வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வீட்டில் தெய்வ கடாட்சம் பெருகுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கலாம். எப்படி தெய்வ கடாட்சத்தை நம்ம பெருக்குவது, வீட்டில் தெய்வ கடாட்சம் உண்டு பண்ணுறதுக்கு நம்ம என்ன வழிகளை நாம் தேர்ந்தெடுப்பது என்பதை நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்மளுடைய சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்களை படுத்தி நாம் கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு வீட்டில் தெய்வ கடாட்சம் பெருகுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது தினமும் காலையில் எழுந்தவுடன் நாம் நீராடிவிட்டு நாம் தினமும் அருகே உள்ள கோயிலுக்கு சென்று நாம் இறைவனை பிரார்த்திக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தெரு முனையில் உள்ள விநாயக கோயிலை நாம் தரிசித்து வர வேண்டும். அப்பொழுது நம்மளுடைய வீட்டில் சுப மங்களம் பெருகும் என்பது ஐதீகம். அப்படி கோயிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் மனதளவில் இறைவனை நாம் தினமும் காலையில் நினைக்க வேண்டும். மேலும் நாம் பூஜை அறையில் தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பும் சூரிய உதயத்து உதயத்திற்கு பின்பும் நாம் பூஜை செய்ய வேண்டும். தினமும் நாம் பூஜை செய்ய வேண்டும். அது ஒரு வழக்கமாக நாம் கொள்ள வேண்டும். மேலும் நாம் தினமும் பகவானுக்கு, வீட்டில் உள்ள பகவானுக்கு, அதாவது பூஜை அறையில் உள்ள படங்களுக்கு நாம் பூஜை செய்து முடித்த பிறகு நாம் தினமும் பால் அல்லது திராட்சை பழம், கல்கண்டு, முந்திரி முந்திரி பாதாம், இல்லை உங்களால் எது முயன்றதோ அந்த நெய்வேதி நெய்வேத்தியத்தை நாம் படைக்க வேண்டும் அல்லது அன்னம் படைக்க வேண்டும். மற்றும் மாலையில் நாம் தினமும் விளக்கேற்ற வேண்டும். காலையிலும் இரண்டு நேரமும் விளக்கு கண்டிப்பாக நம்ம ஏற்ற வேண்டும். மாலையில் ஏதாவது ஒரு பழங்களை கொண்டு நாம் நெய்வேத்தியமாக பகவானுக்கு படைக்க வேண்டும்.
மேலும் பூஜை அறையில் நீங்கள் ஏதாவது ஒரு விக்கிரகம் வைத்திருந்தால் அந்த விக்கிரகம் சிறிய அளவில் இருக்க வேண்டும். சிறிய அளவில் இருந்தால்தான் வீட்டிற்கு மற்றும் குடும்பத்திற்கு அது நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் வீட்டில் விக்கிரகம் பெரிய அளவில் இருக்கக்கூடாது. பெரிய விக்கிரகம் வைத்து நாம் பூஜை செய்தால் அந்த சக்தியானது வீட்டில் குடும்பத்தில் வசிப்பவர்கள் விட அந்த சக்தி பெரியதாக இருக்கும். அவர்கள் தாங்க முடியாத அளவிற்கு தோன்றும். மேலும் பெரிய சிலைகளை வீட்டில் வைத்து நாம் பூஜை செய்தால் அது குடும்பத்திற்கு மற்றும் வீட்டில் வசிப்பவர்களுக்கு ஆகாது என்பது நம்பிக்கை. மேலும் பூஜை அறையில் முன்னோர்களின் படம் வைக்கக்கூடாது. அது தனி இடத்தில் வைக்க வேண்டும். சுவாமி படத்தோடு சேர்த்து நாம் முன்னோர்களின் படத்தை ஒரு காலும் வைக்கக்கூடாது என்பது ஐதீகம். பூஜை அறையில் குல தெய்வத்தின் படத்தை கண்டிப்பாக நாம் வைக்க வேண்டும். பூஜை அறை என்பது புனிதமான இடமாகும். அந்த புனிதமான இடத்தில் நாம் விநாயகர் படம் மற்றும் லக்ஷ்மி, சரஸ்வதி, ஐயப்பன், லலிதாம்பிகை மற்றும் ராமர் பட்டாபிஷேகம், ஆஞ்சநேயர் படம் மற்றும் கிரகலக்ஷ்மி, வரலக்ஷ்மி மற்றும் சமயபுரத்து மாரியம்மன், காமாட்சி அம்மன் மற்றும் நமக்கு இஷ்ட தெய்வம் எது என்றாலும் நாம் அதை வைக்கலாம். கண்டிப்பாக நாம் வைத்து வணங்க வேண்டும். மேலும் பூஜை அறையில் நாம் அனைத்து தெய்வங்களின் படங்களை வைத்து நாம் பூஜை செய்து வழிபடலாம். இஷ்ட தெய்வத்தை நாம் பூஜை அறையில் வைத்து நாம் வழிபடலாம். மேலும் குல தெய்வத்தை நாம் கண்டிப்பாக பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். பக்தி எந்த இடத்தில் இருக்கோ அங்கு தெய்வ கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும் என்பது நம்பிக்கை. நாம் எப்பொழுதும் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் நாம் பூஜை செய்து வழிபட்டு வந்தால் அந்த இடத்தில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். மேலும் தினமும் வாசலில் நாம் கோலமிட்டு, பூஜை அறையில் கோலமிட்டு, தோட்டம் இருந்தால் தோட்டப்புறத்தில் நாம் கோலமிட வேண்டும். அதாவது தினமும் காலையில் எழுந்து வாசலில் தெளித்து கோலம் போட்டு பெருக்கி நாம் சுத்தம் செய்ய வேண்டும். அப்பொழுது உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் மற்றும் தெய்வ கடாட்சம் நிலை கொண்டிருக்கும் என்பது நம்பிக்கை.
மேலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டில் நாம் அவ்வப்போது சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். அப்பொழுது வீட்டில் நமக்கு தெய்வ கடாட்சம் கண்டிப்பாக நிலைத்து இருக்கும் மற்றும் தெய்வ கடாட்சம் பெருகும் என்பது நம்பிக்கை. தினமும் உங்களால் தெரிந்த அளவிற்கு ஸ்லோகங்களை சொல்லலாம். அப்படி ஸ்லோகங்கள் மந்திரங்கள் சொல்ல முடியாதவர்கள் இந்த எளிமையான பகவானின் நாமத்தை நீங்கள் சொல்லலாம். அதாவது விநாயக பெருமான் என்றால் ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக என்று விநாயகர் திருநாமத்தை நாம் சொல்லலாம். அடுத்து முருகன். முருகன் என்றால் நீங்கள் ஓம் முருகா கந்தா போற்றி போற்றி, ஓம் வீரவேல் போற்றி, ஓம் வெற்றிவேல் போற்றி, ஓம் முருகா கந்தா கடம்பா போற்றி என்று முருகனை நீங்கள் நினைத்து அவருடைய நாமத்தை ஜபித்து வந்தால் உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக தெய்வ கடாட்சம் நிலைத்து நிற்கும் என்பது ஐதீகம். மேலும் நீங்கள் ராம ஜபம் செய்யலாம் மற்றும் உங்களால் தெரிந்த விளக்கு பூஜை நீங்கள் செய்யலாம். மேலும் உங்களுக்கு தெரிந்த பகவானுடைய நாமத்தை நீங்கள் தினமும் சொல்லிக்கொண்டு பூஜை செய்து வணங்கினால், நெய்வேத்தியம் காண்பித்து நாம் வணங்கி வந்தால் நம்முடைய வீட்டில் கண்டிப்பாக தெய்வ கடாட்சம் நிலவி இருக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து முகம் கொண்ட குத்தி விளக்கை நாம் நெய் ஊற்றி ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றினால் லக்ஷ்மி கடாட்சம் அந்த வீட்டில் நிலவி இருக்கும் என்பது ஐதீகம். மேலும் வீட்டில் துளசி செடி வைத்திருப்பவர்கள் கண்டிப்பாக காலையிலும் மாலையிலும் துளசி தேவிக்கு விளக்கு ஏற்ற வேண்டும். அவளுக்கு தூப தீபம் காண்பித்து ஏதோ ஒரு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அப்படி செய்தால் வீட்டில் கிரகலக்ஷ்மி மற்றும் அஷ்டலக்ஷ்மி வாசம் செய்வாள் என்பது ஐதீகம். மேலும் சிலர் வீட்டில் வாசலில் முன்பக்கம் விநாயகர் பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். அந்த விநாயகருக்கும் காலையிலும் மாலையிலும் விளக்கு ஏற்ற வேண்டும். மேலும் வாசற்படியில் நிலைவாசலில் இரண்டு பக்கமும் விளக்கு ஏற்ற வேண்டும். அதாவது.
அதாவது மாலை பொழுதிலாவது நிலைவாசப்படியில் இரண்டு பக்கமும் விளக்கு கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இது கிராமப்புறத்தில் பெரும்பாலும் விளக்கு ஏற்றுவார்கள் மாலை பொழுதில். அது சில பேர் ஏற்ற மாட்டார்கள். ஆனால் இது வாசற்படியில் நிலைவாசலில் விளக்கு ஏற்றினால் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. அதாவது உங்களால் முயன்ற அளவுக்கு எங்கெங்கு விளக்கு ஏற்ற முடியுமோ அந்த இடத்தில் வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். மேலும் காலையில் உங்களால் முடிந்தால் கோயிலுக்கு சென்று இறைவனை நாம் வழிபடலாம், அல்லது நாம் வீட்டில் பூஜை செய்து வழிபடலாம். இவ்வாறு நாம் செய்து கொண்டே வந்தோமே ஆனால் நம்ம வீட்டில் தெய்வ கடாட்சம் கண்டிப்பாக நிலைத்து நிற்கும் என்பது ஐதீகம். மேலும் நம் வீட்டில் தெய்வ கடாட்சம் பெருகிக் கொண்டே போகும். என்ன அன்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வீட்டில் தெய்வ கடாட்சத்தை நாம் எப்படி பெருக்குவது என்பதை நாம் விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.